Hi friends, welcome to Heavenly Kutties time. Friends, உங்க எல்லாரும் இந்த எபிசோடில் மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். வாங்க நம்ம இப்போ ப்ரோக்ராம்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஸ்டோரி கேட்கலாமா? ஒரு ஈகிள் இருந்தது. அந்த ஈகிள் வந்து அந்த நீரோடையில் வந்து ஒரு இறந்து கிடந்த ஒரு பஃபலோ வந்து மிதந்துட்டே வந்துட்டுருக்காரு. அதை பார்த்த ஈகிள் வந்து, ஐயோ இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல சாப்பாடு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது அப்படின்னா, ஃபாஸ்ட்டாக பறந்து போய் அந்த நீரோடையில் மிதந்து இருக்கிற பஃபலோ மேலே ஏறி அதை வந்து சாப்பிட ஆரம்பிக்குது. அதோட டேஸ்ட்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அதை ருசித்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. அதை ரொம்ப நேரம் சாப்பிட்டுட்டே இருக்குது. அந்த நீரோட என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த வாட்டர் ஃப்ளோ போய்கிட்டே இருக்கும்போது ஒரு பெரிய ஆழமான இது அது வந்து ஃபால்ஸாக மாறி அது கீழே வந்து தண்ணி விழும். ஆனால் அந்த ஒரு பள்ளத்தை வந்து இந்த ஈகிள் கவனிக்காமல் என்ன பண்ணுது அப்படின்னா, அது பாட்டு அதை சாப்பிட்டுட்டே இருக்குது. அது கிட்ட வரும்போது தான் ஐயோ நம்ம வந்து விழ போகிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம பறந்துடலாம் அப்படின்னு சொல்லி அது பறக்கணும், நம்மளால் முடியும், நம்ம தான் ரொம்ப ஹைட்டாக பறப்போமே அப்படின்னு சொல்லி பறக்கணும்னு ட்ரை பண்ணுது. முடியல. சரி கொஞ்ச நேரம் சாப்பிடுவோம், கரெக்டாக எஜ்ஜுக்கிட்டே வரும்போது என்ன பண்ணிடலாம், நம்ம வந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக அந்த பஃபலோ வந்து இது பஃபலோவை வந்து இது சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. அந்த எஜ்ஜுக்கிட்ட வரவும் இது பறக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹைட்டுக்கு பறக்கணும் அப்படின்னு பறக்க ட்ரை பண்ணுது. அதால் முடியல. ஏன் அப்படின்னா ஈகிள்க்கெலாம் வந்து ஷார்ப்பான நெயில்ஸ் உண்டு தானே ஃப்ரெண்ட்ஸ். அந்த நெயில்ஸ் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த இறந்து கிடந்த பஃபலோவோட ஸ்கின்ல அது நல்லா ஆழமாக பதிஞ்சனால அதெல்லாம் பறக்க முடியாமல் என்ன ஆயிடுச்சுன்னா, அதுவும் சேர்ந்து அந்த இறந்து கிடந்த பஃபலோவோட அந்த நீரோடையில் அப்படியே கீழே விழுந்து அதுவும் இறந்து போயிடுச்சு. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம நிறைய பாவங்களை செய்வோம். சின்ன பிள்ளைங்களா இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம், நம்மளுக்கு எக்ஸாமுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே கேட்டு எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லி, இந்த ஒரு எக்ஸாம் தானே, சரி இன்னும் ஒரு எக்ஸாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம அப்பா அம்மா கிட்டே ஏதாவது ஒரு இதை வந்து இந்த ஒரு தடவை இந்த பொய்யை சொல்லிட்டா நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு தடவை மட்டும், இந்த ஒரு தடவை இனி வந்து நம்ம பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய பாவங்களை வந்து நம்ம இந்த ஒரு தடவை ஒரு தடவைன்னு சொல்லி நம்ம வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து அது திருப்பியும் கண்டினியூ ஆகுதே தவிர்த்து அதை விட்டு வெளியே வர முடியாமல் நிறைய பேர் அந்த பாவத்தை வந்து லைஃப் லாங் வந்து பாவத்தை வந்து அவங்க லைஃப் லாங் அதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு பாவத்தில் சிக்கியிருந்தலாம், இல்லாட்டி நம்மளால் அதுலேருந்து வெளியே வர முடியல அப்படின்னா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஜீசஸ் இருக்காங்க. ஜீசஸ் கிட்ட வந்து நம்ம ஹெல்ப் கேட்கும்போது நம்ம என்ன பாவம், எவ்வளோ பெரிய பாவத்தில் நம்ம இருந்தாலும் நம்ம பாவங்க எல்லாவற்றையும் ஏசப்பா வந்து தன்னோட ரத்தத்தினால கழுவி அந்த பாவத்துலேருந்து நம்மளை வந்து மீட்டெடுக்கிறாங்க. இந்த ஸ்டோரியில் வந்து அந்த ஈகிள் எப்படி அதுலேருந்து பறந்துடலாம், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சி அந்த பஃபலோவோட இது வந்து டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டே இருந்ததோ, இதே மாதிரி தான் இந்த பாவம் நல்லா இருக்குது, நம்ம கொஞ்ச நாளைக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த பாவத்துலேருந்து வெளியே வர முடியாது. சாத்தானுடைய வலையில் சிக்கிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாது. அப்படி வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டால் கூட இன்றைக்கி நீங்கள் ஜீசஸ் கிட்டே ப்ரேயர் பண்ணும்போது ஜீசஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம ஹெவன்லி குட்டீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தைகளை கேட்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வர்ஷிப் செஷனுக்குள்ளாக வந்திருக்கோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து உற்சாகமாய் பாடல் பாடி இயேசுப்பாவை ஆராதிக்க போகிறோம். வாங்க, நம்ம எல்லாரும் உற்சாகமாய் பாடல் பாடி தேவனை ஆராதிக்கலாம். முதலாவதாக மனுஷரை கட்டி இழுக்கும் அன்பின் ஆண்டவரே என்று சொல்லி ஏசப்போட அன்பை உணர்ந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து உற்சாகமாக கரங்களை தட்டி பாடலாமா? மனுஷரை கட்டி அன்பின் ஆண்டவரே, அன்பின் கயிறுகளால் என்னை இழுத்து கொண்டவரே, தாயை போல உணவு கொடுப்பவரே, தந்தை போல சுமந்து செல்பவரே, தாயை போல உணவு கொடுப்பவரே, தந்தை போல சுமந்து செல்பவரே, தந்தை போல சுமந்து செல்பவரே, தந்தை போல சுமந்து செல்பவரே, மனுஷரை கட்டியிருக்கும் அன்பின் உம்மை விட்டு தூரம் போன என்னை நல்லவராக்கி சேர்த்து கொண்டவரே. உம்மை விட்டு தூரம் போன என்னை நல்லவராக்கி சேர்த்து கொண்டவரே. நல்லவராக்கி சேர்த்து கொண்டவரே. நல்லவராக்கி சேர்த்து கொண்டவரே. மனுஷரை கட்டியிருக்கும் அன்பின் ஆண்டவரே, அன்பின் கயிறுகளால் என்னை இழுத்து கொண்டவரே. மனுஷரை கட்டியிருக்கும் அன்பின் ஆண்டவரே, உங்க அன்பின் கயிறுகளால் என்னை இழுத்து கொண்டவரே. செல்ல பிள்ளையா உங்க மடியில இருக்கின்றேன், எதுவும் என்னை பிரித்திட முடியாதே. செல்ல பிள்ளையா உங்க மடியில இருக்கின்றேன், எதுவும் என்னை பிரித்திட முடியாதே. எதுவும் என்னை பிரித்திட முடியாதே. எதுவும் என்னை பிரித்திட முடியாதே. மனுஷரை கட்டியிருக்கும் அன்பின் ஆண்டவரே, உங்க அன்பின் கயிறுகளால் என்னை இழுத்து கொண்டவரே. மனுஷரை கட்டியிருக்கும் அன்பின் ஆண்டவரே, அன்பின் கயிறுகளால் என்னை இழுத்து கொண்டவரே. மனுஷரை கட்டியிருக்கும் அன்பின் ஆண்டவரே, அன்பின் கயிறுகளால் என்னை இழுத்து கொண்டவரே. உந்தன் பிரசன்னத்தில் அமர்ந்திருந்து நீ செய்யும் யுத்தம் காண்பேன். உந்தன் பிரசன்னத்தில் அமர்ந்திருந்து நீ செய்யும் யுத்தம் காண்பேன். என் பலத்தினால் ஒன்றும் ஆகாது.
என் சுயத்தினால் ஒன்றும் நடக்காது, என் பலத்தினால் ஒன்றும் ஆகாது, என் சுயத்தினால் ஒன்றும் நடக்காது, உந்தன் பிரசன்னத்தால் கூடுமே, உந்தன் பிரசன்னத்தால் கூடுமே. யெகோவா ஓசேனோ, என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா சபையோத், என்னை ஆளுகை செய்கிறீர். யெகோவா ஓசேனோ, என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா சபையோத், என்னை ஆளுகை செய்கிறீர். நீர் இல்லாமல் ஒன்றுமில்லை.
எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா?
என்னை தள்ளாமல் சேர்த்து கொண்டீரே. நீர் இல்லாமல் ஒன்றுமில்லை. என்னை தள்ளாமல் சேர்த்து கொண்டீரே. மலைகள் பர்வதங்கள் மெழுகு போல உருகும், தடைகளோ ஒன்றாய் என் மேலிருந்து விலகும். மலைகள் பர்வதங்கள் மெழுகு போல உருகும், தடைகளோ ஒன்றாய் என் மேலிருந்து விலகும். யெகோவா ஓசேனோ, என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா சபையோத், என்னை ஆளுகை செய்கிறீர். யெகோவா ஓசேனோ, என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா சபையோத், என்னை ஆளுகை செய்கிறீர். நீர் இல்லாமல் ஒன்றுமில்லை. என்னை தள்ளாமல் சேர்த்து கொண்டீரே. நீர் இல்லாமல் ஒன்றுமில்லை. என்னை தள்ளாமல் சேர்த்து கொண்டீரே. வல்லமைக்கு முன்பாய் ஒன்றும் நிற்பதில்லை, உம்மத்துவத்திற்கு முடிவு ஒன்றுமில்லை. உம் வல்லமைக்கு முன்பாய் ஒன்றும் நிற்பதில்லை, உம் மகத்துவத்திற்கு முடிவு என்றுமில்லை. யெகோவா ஒசேனோ, என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா சபையோத், என்னை ஆளுகை செய்கிறீர். யெகோவா ஒசேனோ, என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா சபையோத், என்னை ஆளுகை செய்கிறீர். நீர் இல்லாமல் ஒன்றுமில்லையே, என்னை தள்ளாமல் சேர்த்து கொண்டீரே. எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா? நீர் இல்லாமல் ஒன்றுமில்லையே, என்னை தள்ளாமல் சேர்த்து கொண்டீரே. நீர் இல்லாமல் ஒன்றுமில்லையே, என்னை தள்ளாமல் சேர்த்து கொண்டீரே. அப்பா, நீங்கள் இல்லைன்னா எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இல்லைன்னா ஒன்றும் இல்லைப்பா. எங்கள் வாழ்க்கை நீர் இல்லாவிட்டால் வெறுமையான வாழ்க்கையப்பா. நீங்கள் தான் ஏசப்பா. நாங்கள் எவ்வளோ பாவம் பண்ணினாலும் எங்களை தள்ளாமல் உங்களுடைய ராஜ்யத்திற்கு அண்டையில் ஏசப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் சேர்த்து கொண்டதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுடைய உடைந்து போன உள்ளங்களை ஏசப்பா நீங்கள் தான் எங்களுக்கு மீண்டும் கட்டி ஏசப்பா அதை புது பலப்படுத்தி ஏசப்பா எங்களுடைய இருதயங்களை ஆறுதல் படுத்தி எங்களோட வாழ்க்கையை வெற்றி தருகிறீர் அப்பா. இந்த வேளையிலும் ஏசப்பா இருதயம் நொறுங்குண்டு வருத்தத்தோடு ஒன்றுமே என்னோடய சுச்சுவேஷன் எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் மீண்டும் அரைஸ் ஆகிறதுக்கு என்னால் முடியாது, ஃபுல் டோட்டலி நான் வந்து ஃபுல்லாக நான் வந்து ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா இந்த ஷோவை கவலையோடு பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்க இருந்தாலும் அப்பா, இந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பா உங்களோட வாழ்க்கையை நீங்கள் மீண்டும் கட்டுகிற தேவனாக இருக்கிறீர்கள் அப்பா. உங்களை விசுவாசிக்கிறோம் அப்பா, நீங்கள் மீண்டும் கட்டுகிற தேவனாக இருக்கிறீரப்பா. இப்பொழுது நம்ம எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா, யெகோவா ஒசேனோ என்னை மீண்டும் கட்டுகிறீர் என்று. யெகோவா ஒசேனோ என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா ஷபயோத் என்னை ஆளுகை செய்கிறீர். விசுவாசத்தோடு யெகோவா ஒசேனோ என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா ஷபயோத் என்னை ஆளுகை செய்கிறீர். நீர் இல்லாமல் ஒன்றுமில்லையே, என்னை தள்ளாமல் சேர்த்து கொண்டீரே. நீங்க எங்க வாழ்க்கையில ஒன்றுமில்லைன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து சொல்லுவோம்.
நீர் இல்லாமல் ஒன்றுமில்லையே, என்னை தள்ளாமல் சேர்த்து கொண்டீரே. ஒரு விசை யெகோவா ஒசேனோ, என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா ஷபயோத், என்னை ஆளுகை செய்கிறீர். இருக்கிறங்களை உயர்த்தி யெகோவா ஒசேனோ, என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா ஷபயோத், என்னை ஆளுகை செய்கிறீர். நீர் இல்லாமல் ஒன்றுமில்லையே, என்னை தள்ளாமல் சேர்த்து கொண்டீரே. நீர் இல்லாமல் ஒன்றுமில்லையே, என்னை தள்ளாமல் சேர்த்து கொண்டீரே. நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பாவங்களை செய்து அவருடைய சமூகத்தை விட்டு ஓடி சென்றாலும் அவர் நம்மளை வெறுக்காத நல்ல தகப்பனாக இருந்து நம்மளை ஒவ்வொருவரையும் அவரோட அன்பின் கயிற்றினால் இழுத்து அவர் அண்டையில் சேர்த்து கொள்ளுகிற நல்ல தகப்பனாக இருக்கிறார். அவரை விசுவாசித்து நம்ம ஒவ்வொருவரும் தினமும் அவருக்கு நன்றி செலுத்தி, அப்பா நாங்கள் உங்களை விட்டு சென்றாலும் நீங்கள் எங்களை உங்கள் அன்பின் கயிற்றினால் இழுத்து அப்பா நீங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழிநடத்துவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுதும் இந்த ஷோவில் ஏசப்பா யாரெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க அவங்க ஒவ்வொருவருக்கும் ஏசப்பா உங்கள் ஆராதனை அபிஷேகத்தால் நீங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அதே போல் இந்த பலவீனத்தில் இருந்தாலும் ஏசப்பா அவங்களுக்கு எல்லா பலவீனத்துலேருந்து ஏசப்பா நீங்கள் அவங்க ஒவ்வொருவருக்கும் ஏசப்பா சுகத்தை கொடுப்பதற்காக நன்றி. அவங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எந்த சுச்சுவேஷன் கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் அவங்களுக்கு ஃபெயிலியராக இருந்தாலும் ஏசப்பா எல்லா சுச்சுவேஷனையும் நீங்கள் மாற்றி ஏசப்பா அதை மீண்டும் கட்டுகிற தேவனாக இருக்கிறீங்க அப்பா. இப்பொழுது இந்த ஷோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் தான் ஆறுதல் படுத்தி அவர்களுக்கு பலப்படுத்தி நீங்கள் அவர்களோடு இருக்கீங்கன்றதை விசுவாசிக்கத்தக்கதான ஒரு நல்ல பலத்தை நீங்கள் அவங்களுக்கு கொடுப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மீதியான வேலையில் நீங்கள் எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார ப்ரோக்ராம் உங்கள் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறோம். Until then, bye from Heavenly Kutties. Bye.